தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأن المساجد لله فلا تدعوا مع الله أحدا. صدق الله مولانا العظيم. புகழனைத்தும் ஏக வல்லோனாம் அல்லாஹ் ஒருவனுக்கே உரியது. சாந்தியும் சமாதானமும் நபிகள் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், அருமையான இந்த முப்பெரும் விழாவிலே அவைதனை அலங்கரித்து கொண்டிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவுக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாழ்த்துரை வழங்க இருக்கக்கூடிய உலமாக்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்குள்ளாக ஒரு சில வார்த்தைகளை மட்டும் இந்த இடத்திலே நாம் நினைவுபடுத்தி கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இளம்பிள்ளை என்ற இந்த மண் இன்றைக்கு உண்மையாலுமே ஒரு இளமையாக காட்சியளிக்கிற மாதிரி அருமையான ஒரு தோற்றம் இருக்கிறது. எப்போ ஒரு பொருள் எப்பயுமே இளமையாக இருக்கும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் பாருங்க, எந்த மதத்தவர்களை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் இறைவனோடு தொடர்புடையவர்கள், இறைவனின் ஆலயங்களோடு தொடர்புடையவர்கள் என்றைக்குமே இளமையாக இருப்பாங்க, நல்லா சுறுசுறுப்பாக இருப்பாங்க, ஆக்டிவாக இருப்பாங்க. நான் ஓதுற காலத்தில் என்னை பார்க்குறவங்களாம் தான் சொல்லுவாங்க, என்ன ஊருமா அப்படின்னு கேட்பாங்க. இளம்பிள்ளை அப்படின்னு சொன்னோடனே, ஆமாப்பா பார்க்கறதுக்கு இளம்பிள்ளையாக தான் இருக்க, உங்கள் ஊரில் எல்லாருமே இப்படி தான் இருப்பாங்களா? ஆமாம், ஏன்னா அந்த ஊர் அந்த மாதிரி. அப்போ அந்த இறை இல்லங்கள், இறைவனின் நினைவுகள், இறைவனின் ஆலயங்கள் அந்த இடத்தையே வந்து என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா ஒரு இளமையாக காட்சிப்படுத்தி நமக்கு காண்பிக்கும். உண்மையாலுமே இந்த இளம் பிள்ளை அப்படின்ற இந்த ஊருக்கு தகுந்த ஒரு விஷயம், மிகப்பெரிய முயற்சி அல்லாஹுடைய கிருபையில். இங்கே மூன்று தலைமுறைகளை கண்டிப்பாக நாம் நினைத்து பார்க்கிறோம். அவர்களுக்காக நேற்றைய தினம் குர்ஆன் ஓதி, மௌலூத் ஓதி, துஆவும் செய்யப்பட்டது. இதுதான் உண்மையான வாழ்க்கை என்பது. வாழ்ந்தோம் மறைந்தோம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கான தத்துவமே இல்லை. வாழ்ந்தார்கள், அவர்கள் இன்றைக்கும் நம்மிடத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் அந்த மனிதர்களுக்கான தத்துவம். அப்படி இந்த பள்ளியிலே மூன்று தலைமுறைகள். ஒரு தலைமுறை முதன் முதலாக இறைவனின் ஆலயத்தை இளம்பிள்ளையிலே உருவாக்கியவர்கள். இரண்டாவது தலைமுறை அந்த இறை இல்லத்தை ஆபாதாக்கியவர்கள், திறம்பட நடத்தி வந்தார்கள். மூன்றாவது தலைமுறை இன்றைக்கு அந்த இறை இல்லத்தை போன்று இவ்வளவு பெரிய ஒரு இறை இல்லத்தை இந்த இடத்திற்கு கொண்டு வருவதற்காக வேண்டி முயற்சி செய்தவர்கள். உண்மையாலுமே இது அல்லாஹ்வினுடைய ஒரு அங்கீகாரம் தான் சொல்லணும். ஓதும்போது எங்களுடைய ஆசிரிய பெருந்தகை கண்ணியத்திற்குரிய அப்துல் மாலிக் ரஷாதி ஹசரத் அவங்க எங்களுக்கு சொல்லுவாங்க, தம்பி நீ ஓதி முடிச்சிட்ட, ஆலிமாயிட்ட, நீ எல்லாத்துக்கும் தகுதி உள்ளவன் அப்படின்னு நினைக்காதம்மா. நீ ஓதி முடிச்சாலும் அல்லாஹ்விடத்திலே கெஞ்சி கொண்டே இரு. யா அல்லாஹ், நான் ஓதி முடிச்சிட்டேன், என்னை கொண்டு நீ தீனுக்கான பணியை வாங்கிக்கொள், இந்த சமூக சேவைக்காக வேண்டி நீ என்னை தேர்ந்தெடுத்துக்கொள் என்று அல்லாஹ்விடத்திலே நீ துவா செய்து கொண்டிருந்தால் கண்டிப்பாக அல்லாஹு தாலா உன்னை உக்கார விடமாட்டான். உன்னை கொண்டு இந்த மண்ணுக்கும் இந்த பூமிக்கும் இந்த மண்ணில் வாழக்கூடிய மனிதர்களுக்கும் என்னென்ன பலன் கிடைக்கணும்னு அல்லாஹ் நினைக்கிறானோ அது எல்லாத்தையும் உன் மூலமாக செய்வான். ஆனா நீ என்ன செய்யணும்? துவா செய்யணும், அல்லாஹ்ட்ட கெஞ்சணும், யா அல்லாஹ் என்னை கொண்டு வேலை வாங்கு அப்படின்னு. இப்ப அல்லாஹு தாலா தன்னுடைய இறையில்ல பணிக்காக, இறை வேதங்களுடைய பணிக்காக நம்மை தேர்வு செய்வது என்பதே மிகப்பெரிய பாக்கியம். அது ரொம்ப பெரிய ஒரு தௌஃபீக். அதிலேயும் நிறைவடைவது என்பது இறை தூதர் அவர்களுடைய சுன்னத். அதுல ஒரு நிறைவு காண்றோம் அப்படின்றனா அது சாதாரண ஒரு பாக்கியம் அல்ல, இறைவன் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம். அப்படிப்பட்ட பாக்கியத்தை இளம்பிள்ளையில் உருவான மூன்று தலைமுறைக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கிறான். இது மூன்று தலைமுறையோடு முடிவடைய கூடாது.
அடுத்தடுத்து வரக்கூடிய தலைமுறைகளிலேயும் பயணிக்க வேண்டும். இதுதான் இந்த முப்பெரும் விழாவினுடைய மிகப்பெரிய அவா என்பதை இந்த இடத்திலே நாம் சொல்லிக்கொண்டு, அல்லாஹினுடைய இல்லங்கள் அப்படின்றத நீங்க கொஞ்சம் என்னைக்கும் சாதாரணமாக பார்க்கக்கூடாது. இறைவனின் இல்லங்களை நீங்க என்ன செய்யக்கூடாது, சாதாரணமாக பார்க்க முடியாது. இறை இல்லங்கள் எப்படிப்பட்ட இடங்கள் அப்படின்னா, வானவர்களின் தலைவர் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு பதில் சொல்லி தருவாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு கேள்வியை ஒரு மனிதர் வந்து கேட்பார். யூத மதத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து கேட்பார், நீங்கள் இறை தூதர் என்று சொல்லுகிறீர்கள் அல்லவா, அப்படின்னா ஒரு பூமி இருக்கு அல்லது ஒரு ஊர் இருக்கு, அதுல இறைவனுக்கு ரொம்ப பிடித்தமான இடம் எது? அதே மாதிரி ஒரு பூமி இருக்கு அல்லது ஒரு ஊர் இருக்கு, அந்த இடத்துல அந்த ஊர்ல இறைவனுக்கு பிடிக்காத இடம் எது? ரெண்டையுமே அந்த மனிதர் வந்து கேட்கிறார். அப்ப நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌனமா இருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் மௌனமா இருந்துட்டு அப்புறம் சொன்னாங்க, இறைவனுக்கு பிடித்தமான பகுதி எங்க இறை இல்லம் இருக்கிறதோ அந்த பகுதி தான். இறை இல்லம் இருக்கக்கூடிய பகுதி இறைவனுக்கு மிகவும் பிடித்தமான பகுதி. இறைவனுக்கு பிடிக்காத பகுதி எதுங்கும் போது கடை வீதி இருக்கக்கூடிய பகுதி இறைவனுக்கு பிடிக்காத பகுதிமா. ஏன்னா இறை இல்லங்கள் எதற்காக வேண்டி இந்த துன்யாவிலே தோற்றுவிக்கப்படுகிறது? இறை இல்லங்களினுடைய தத்துவங்களை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். வெறுமனே தொழுகை நடத்துவதற்கு இறை இல்லம் தேவையா என்றால் தேவையில்லை. வெறுமனே தொழுகை நடத்துவதற்காக வேண்டி அல்லாஹ் ஒரு பள்ளியை அமைத்து தருவது கிடையாது. அப்படின்னா அல்லாஹு தஆலா இந்த உம்மத்துக்கு ஒட்டுமொத்த உலகத்தையும் பள்ளியாக்கி கொடுத்திருக்கிறான். அப்புறம் எதுக்கு ஒரு கட்டடத்தை கட்டி நாம போய் உக்காந்து தொழுகணும்? வெறுமனே நீங்கள் தொழுவதற்கு பள்ளி கிடையாது. வெறுமனே நீங்கள் தஸ்பீஹ் செய்வதற்கு மட்டும் பள்ளி கிடையாது. வெறுமனே நீங்கள் குர்ஆனை ஓதுவதற்கு மட்டும் பள்ளி கிடையாது. அதுவும் செய்யக்கூடிய ஒரு இடம்தான் பள்ளிவாசல். அதுவும் அமல்களில் ஒன்று. அப்ப பள்ளிவாசலை எதுக்கு அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்தான்? அதன் மூலமாக என்ன செய்ய வேண்டும் அப்படின்றத இன்றைய இஸ்லாமிய சமூகம் நன்றாக சிந்திக்கணும். பள்ளிவாசலை எதுக்கு அல்லாஹ் கொடுத்தான்? தொழுகையை நிலைநாட்டுவதற்கு. ஆமா.
குர்ஆன் ஓதுவதற்கு ஆமா, தஸ்பீஹ் செய்வதற்கு ஆமா, அதுல துளியளவும் சந்தேகம் இல்லை. அதற்கு மட்டும்தான் அல்லாஹ் பள்ளியை கொடுக்கணும்னா அதுக்குன்னு ஒரு கட்டடத்தை தனியா நாம கட்ட அவசியமே இல்லை. அப்ப அல்லாஹ் பள்ளியை எதற்கு கொடுத்தான்? மார்க்க பணிகளை நீங்கள் செய்ய வேண்டும் அப்படின்றதுக்கு தான் அல்லாஹ் பள்ளியை கொடுக்கிறான். மார்க்க பணினா என்னங்க? அடுத்து வாழ்த்துறையாளர் வந்துட்டாங்க, அதனால ஷார்ட்டா நம்ம முடிக்கணும். மார்க்க பணினா என்னங்க? ஒரு சின்ன நிகழ்வு சொல்லி நான் நிறைவுக்கு வந்துடுறேன். மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே அல்லாஹ் ஒரு கேள்வி கேட்டான். மூசா நபி அவர்களே, நீங்க எனக்காக ஏதாச்சும் அமல் செஞ்சிருக்கீங்களா? எனக்காக எனக்காக எதுவும் அமல் செஞ்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கேட்டபோது மூசா அலைஹிஸ்ஸலாம் இந்த கேள்வியில திகைச்சு போனாங்க. யா அல்லாஹ், நான் உனக்காக வேண்டிதான் தொழுகிறேன், உனக்காக வேண்டித்தான் நோன்பு வைக்கிறேன், உனக்காக வேண்டித்தான் திலாவத்து திக்ரு எல்லாமே செய்யறேன், நான் வேற யாருக்கும் அமல் செய்யறது இல்லையே. ஏன்னா நாமளே தொழுகைக்கு தக்பீர் கண்டபோது என்ன சொல்றோம்? ஃபஜருடைய ஃபர்லு ரெண்டு ரக்காத்து கிபிலா முன்னோக்கி அல்லாஹ்க்காண்டி தொழுகிறேன் அப்படின்னு தானே தக்பீர் கட்டுறோம். நோன்பு வைக்கும் போது இன்றைய நோன்பை அல்லாஹ்வுக்காண்டி வைக்கிறேன் அப்படின்னு தான் நீய செய்றோம். ஆனா மூசா நபி அதை தான் சொன்னாங்க. அப்ப அல்லாஹு தாலா சொன்னா, நபியே, இதெல்லாம் நீங்க எனக்காக செய்யல, உங்களுக்காண்டி செஞ்சுக்கிட்டது. இதெல்லாம் யாருக்காக வேண்டி செஞ்சுக்கிட்டது? உங்களுக்காக வேண்டி நீங்க செஞ்சுக்கிட்டது. ஏன் தொழுதீர்கள் என்று சொன்னால் அது நீங்கள் சிராத்தல் முஸ்தகீம் என்று சொல்லக்கூடிய இருட்டான அந்த பாலத்துல நடக்கும்போது உங்களுக்கு வெளிச்சமா வந்து வழிகாட்டும். தொழுகையினுடைய பலன் அது. நோன்பு வைத்தீர்கள் என்று சொன்னால் நரகத்தில் நீங்கள் வீழ்ந்து விடாமல் அல்லது நரக நெருப்பு உங்களை தொட்டு விடாமல் பாதுகாக்கக்கூடிய கேடயமாக அது உங்களுக்கு வந்து உக்காரும். இதுல பலனடைஞ்சதும் நீங்க தான். திக்ரு செய்கிறீர்கள், திலாவத்து செய்கிறீர்கள் என்று சொன்னால் அதுல உங்களுக்கு அந்தஸ்து கூடும். சொர்க்கத்துக்கு போயிட்டீங்களா, first floor, second floor, seventh floor வரைக்கும் இருக்கு. இந்த தராதரம் எப்படி கிடைக்கும்? திக்ரு திலாவத்துனால கிடைக்கும். இதுல எனக்குன்னு என்ன வச்சீங்க அப்படின்னு மூசா நபியை பார்த்து அல்லாஹ் கேட்டான். மூசா நபி திகைத்து போனாங்க. அப்ப ரப்பே, நீயே எனக்கு சொல்லிக் கொடு, உனக்கான நல்ல அமல்கள் எது?
உனக்கான நல்லமல்கள் எது? அப்ப அல்லாஹு தாலா மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொன்னான், மூசா நபி அவர்களே, பசித்தவர்களுக்கு நீங்கள் உணவளிப்பது இருக்கிறது அல்லவா, அது எனக்கான அமல். ஆடையின்றி தவிக்கக்கூடிய நபர்களுக்கு ஆடையை வாங்கி தருகிறீர்களே, அது எனக்காக நீங்கள் செய்யும் அமல். மார்க்கத்தை படித்தவர்களை மதிக்கிறீர்களே, அது எனக்காக வேண்டி நீங்கள் செய்த அமல். தாகித்த நாவுக்கு தண்ணீர் கொடுக்கிறீர்களே, அது நீங்கள் எனக்காக வேண்டி செய்யக்கூடிய அமல் என்பதாக அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுன் நபவியை கட்டியது இந்த நோக்கத்திற்குத்தான். எனவேதான் மஸ்ஜிதுன் நபவி நிறுவப்படும் வரையிலையும் அங்கே உள்ள சாமானிய மக்கள் தண்ணிக்கு கஷ்டப்பட்டாங்க, ஆடைக்கு கஷ்டப்பட்டார்கள், வட்டி என்ற பொருளாதார பிரச்சனைக்குள்ளே சிக்குண்டு கஷ்டப்பட்டார்கள். ஆனா என்னைக்கு அங்க ஒரு பள்ளிவாசல் கட்டப்பட்டதோ பத்து வருடத்திலே அந்த சமூகத்தில் ஒரு மாற்றம் வருகிறது. யாரும் கடனாளி இல்லை, யாரும் பிறரிடத்திலே கையேந்துவது இல்லை, யாரும் பிறருக்கு கட்டுப்பட்டு கைகட்டி நிற்க வேண்டிய சூழலே இல்லை. எல்லோருமே அங்கே சுயமரியாதையாக சுய கௌரவத்தோடு வாழக்கூடிய ஒரு உயர் நிலையை மனிதர்களுக்குள்ளே கொண்டு வந்து சேர்த்ததுதான் பள்ளிவாசல். நீ கை கட்டுறன்னா அல்லாஹ் கிட்ட மட்டும்தான்ப்பா கை கட்டணும். நீ குனிஞ்சு நிக்கிற அப்படின்னு சொன்னா அல்லாஹ் கிட்ட மட்டும்தான் நீ குனிஞ்சு நிக்கணும். நீ யார் பேச்சையாச்சும் கேட்கிற அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வுடைய பேச்சை மட்டும்தான் நீ கேட்டு நிக்கணும். இப்படின்ற பக்குவத்தை கொண்டு வந்து சுயமரியாதையோடு சுய கௌரவத்தோடு ஒரு சமூகத்தை வாழ செய்யற ஒரு இடம் தான் என்னது? பள்ளிவாசல். இதுதான் பள்ளிவாசலுடைய நோக்கம். இதற்காக வேண்டித்தான் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கேயுமே நீங்க பாருங்க, ரசூலுல்லாவையும் பள்ளியும் பிரிச்சு பார்க்கவே முடியாது. பள்ளி இல்லாத இடத்துல நபி பிறக்கவில்லை, நபி பாதம் பட்ட இடத்தில் பள்ளி உருவாகாமலும் இல்லை. உம்ராவுக்கு போனவங்களுக்கெல்லாம் தெரியும் குபா பள்ளிவாசல். கொஞ்ச நாள் தான் ரசூல்லா அங்க தங்கினாங்க. உடனே ஒரு பள்ளிவாசலை உருவாக்கினான். மஸ்ஜிது நபவிக்கு வந்த உடனே முதல்ல ரசூல்லா பண்ண வேலை என்ன? பள்ளிவாசல். ஏன்னா பள்ளிவாசல் வெறும் இபாதத்து நடக்கக்கூடிய இடம் அல்ல, மனித சமுதாயத்தின் அனைத்து முன்னேற்றத்திற்கான ஏற்பாடுகளும் எங்க தான் நடந்துச்சு? பள்ளியில தான் நடந்துச்சு. அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட பெரும் பாக்கியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறான். நாமளும் இந்த பள்ளியினுடைய நோக்கத்தை உணர்ந்து செயல்பட வேண்டும். அல்லாஹ் அதற்குண்டான அனைத்து விதமான வாய்ப்புகளையும் வசதிகளையும் இந்த இளம்பிள்ளை வாழ் மக்களுக்கு அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக என்று வாழ்த்து கூறி, அடுத்ததாக வாழ்த்துரை வழங்குவதற்காக வேண்டி சேலம் மாவட்ட ஜமாத்துல் உலமாவினுடைய தகுதிமிக்க செயலாளர் அந்த பொறுப்பு பத்தாதுன்னு அல்லாஹு தாலா வாழப்பாடி ஜாமிஆ மஸ்ஜிதினுடைய தலைமை இமாமாகவும் அல்லாஹு தாலா அவர்களை ஆக்கியிருக்கிறான். அதோடு மௌலவி ஹாஃபில் ஓகே சலாஹுத்தீன் பாக்கவி ஹசரத். ஒரு பெருமை என்னன்னா, அவங்க நம்ம ஊர் ஹாஃபிஸ், நம்ம ஊர்லேயும் ஹசரத் அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஹாஃபிஸாவாக இருந்து தொழு வைத்திருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரிய ஹசரத் பெருந்தகை அவர்களை வாழ்த்துறை வழங்குமாறு அழைக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.